Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அமிர்தாவை என்னால் கண்டுபிடிக்கவே முடியாதா? அமிர்தா என் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தா, எக்காரணத்தை கொண்டும் அவளை நான் கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சிருந்தா, அந்த நம்பிக்கையை நான் கெடுத்துட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம செழியன் வந்து அமிர்தா வந்து உன்னை நம்பினா அதே மாதிரி தான் நீயும் அமிர்தாவை நம்பின, கடைசியில் இந்த இவ கணேஷ் வருவான்றதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? அது எதிர்பார்க்காத ஒன்று, அதுக்கு நீ என்னடா பண்ணுவேன்றாங்க. இல்லை, நான் அவளை நல்லபடியாக பார்த்துருக்கணும், அவகிட்ட நான் பேசியிருக்கணும், ஆனால் நான் கடைசியில் இப்படி பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி. ஈஸ்வரி வந்து என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிடைக்கலன்னு சொல்லிட்டு செழியன் சொன்னதும் போனவ போனவளாவே இருக்கட்டும், நம்ம எழிலுக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்றாங்க. பாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவன் ஒரு சைக்கோ மாதிரி இருக்கான், அவன் கூட ஏன் அமிர்தா இருக்கிறதா? முடியாது, நடக்காது, நான் எப்படியாவது என் அமிர்தாவை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வருவேன்றாங்க. ஏய் வேண்டாண்டா, அவன் ஒரு சைக்கோன்னு சொல்றாங்க. ஒரு நாள் முழுக்க ரூம்ல ஒரே ரூம்ல இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தேவையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்க, என்னுடைய பொண்டாட்டியை பத்தி என்கிட்டயே நீங்க தப்பா பேசாதீங்க, நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க நம்ம எழில். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.